சிவாய நம்ம இது vellipillaiyarkadai நூற்றி அறுபத்தி நாலு ராசப்ப சிட்டி நியர் கன்சாம் கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிற காம்போ செட்டு வந்து சிவ குடும்ப காம்போ செட்டு கருங்காலியில். இப்போ என்னன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு இன்ச்சு சிவலிங்கம், ஒரு இன்ச்சு நந்திகேஸ்வரரும் இருக்காரு. இல்லை கருங்காலியில வந்து நிறைய சாமிகள் விசேஷமானதுனால முருகர், வாராகி தாய், யோகா ஆஞ்சநேயர், ஆஹ் ஆஹ் காளி அம்மா, சிவபெருமான், விநாயகர், இந்த மாதிரி எல்லாருமே விசேஷம் பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷமானவங்க முருகர். முருகரும் ஆஹ் வாராகி தாயும் ரொம்ப விசேஷம் பண்ணுவாங்க. அந்த சிவனும் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மரம் சம்பந்த பொருள், மரம் மரம் சம்பந்தப்பட்ட எல்லா பொருளுமே வந்து எந்த எந்த திருவுருவம் செஞ்சாலும் அது ரொம்ப வைப்ரேஷனா இருக்கும். அதுலயும் வந்து இந்த கருங்காலி, அத்தி மரம், வன்னி மரம், இந்த மாதிரி மரங்கள்ல வந்து நம்ம சிலைகள் செஞ்சு சாமி சிலைகள் செஞ்சு வைக்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி கருங்காலி சிலையில கருங்காலி மரத்துல செஞ்ச சிவலிங்கமும் நந்திகேஸ்வரரும் ஒரு இன்ச்சு சைஸ்லயும், விநாயக பெருமான் வந்து ரெண்டு இன்ச்சு சைஸ்லயும், துர்கைக்கு துர்கைக்கு துர்கை கூட இருக்கக்கூடிய சூல சூலம் வந்து மூணு இன்ச்சு சைஸ்லயும், எல்லாத்துக்கும் மேல வந்து முருகருக்கே உகந்த karungali malai Murugar டாலரோட, இது ஒயிட் மெட்டல் டாலர் உங்களுக்கு. இந்த ஒயிட் மெட்டல் டாலர் வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கும். கலர்லாம் கருப்பெல்லாம் ஆகாது. ரொம்ப ரொம்ப நல்ல ஃபினிஷிங்ல திருச்செந்தூர் முருகர் டாலர் போட்டு ஐம்பத்தி நாலு மணி கொண்ட கருங்காலியில ஒரு மாலை, ஐம்பத்தி நாலு மணி கொண்டு கப்பு வச்சு, அதாவது இது அந்த கட்டிங் கட்டு வரல. இது ஆக்சுவலா வந்து இது ஒரு புது டிசைன்ல பண்ணிருக்காங்க. கொக்கி மாதிரி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ சீக்கிரம்லாம் அறுந்து போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரொம்ப நல்ல நேர்த்தியான வேலைகள் பாடல ரொம்ப செஞ்சிருக்காங்க. அதுலயும் நல்லதை நல்லபடியாக செய்யும் கருங்காலியில ஐம்பத்தி நாலு மணி கொண்ட மாலையில முருகப்பெருமான், கருங்காலிக்கே விசேஷமான முருகப்பெருமானை வந்து ஆஹ் ரொம்ப அழகா டாலர் ஒயிட் மெட்டல செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அதனால ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். இது கூட வந்து இந்த அத்திமர பெட்டியில இது ஒரு காம்போவா நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து ஒரு ரொம்ப அழகான நேர்த்தியா வடிவமைச்சிருக்காங்க. அது கூட தாயத்து, சின்ன குழந்தைங்க மாலை போட முடியாத காரணத்தினால இந்த மாதிரி தாயத்து கொடுக்குறாங்க. இந்த தாயத்தோட வச்சு இந்த காம்போ செட் நம்ம வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறோம். ஆரி கிருத்திகைக்கு ஆஃபரா இது வாங்குற எல்லாருக்குமே வந்து நம்மளால முடிஞ்ச சின்ன ஒரு சின்ன பொருட்களை முருகர் சம்பந்தப்பட்ட பொருளை வந்து கண்டிப்பா ஒன்று ஃப்ரீயா கொடுப்போம். தேவை இருக்கவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.